நினைக்க நினைக்க நெஞ்சே உருகும் திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சைவம் போற்றும் சங்கரன் வாதவூரன் அவன் வாழ்வும் நினைக்க இனிது, வாக்கோ பாட இனிது, திருமேனி காண இனிது, மனம் அவனை சிந்திக்க இனிது. ஞானத்தின் சாரத்தை, வாழ்வியல் விஞ்ஞானத்தின் சாரத்தை கர்நாடகத்தில் பிறந்து பாண்டி நாட்டில் வாழ்ந்து பரமனையே பரிசேவகனாய்ப் பெற்று சித்தத்தை சிவன்பாலே வைத்ததால் சீவன் முக்திக்கே இலக்கணம் வகுத்து இரண்டர பெருமானோடு ஒன்றாய்க் கலந்து இன்றும் இறைவனுக்கு உற்சவமூர்த்தியாகவே எழுந்தருளி நிற்கும் மாணிக்கவாசகப் பெருமானின் வாழ்வமுதை காண்போம். வேறு எந்த அடியார்க்கும் சைவம் கொடுக்காத சிறப்பு ஆதி சைவத்தின் அடிப்படையான ஒரு சத்தியம். சகல நிஷ்கல ஸ்வரூபத்தில் சதாசிவன் வீற்றிருக்க ஞான குருமார்கள் உற்சவமூர்த்தியாக அவதார புருஷர்கள் பெருமானின் உற்சவமூர்த்தியாக இவ்வுலகிற்கு வந்து ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா மூலவர் அசைய மாட்டார், கருவறையிலேயே எப்போதும் நிறைந்திருக்கும் திருமேனி. மிகச்சிறிய ஆலயங்களில் மட்டும்தான், மிகச்சில ஆலயங்களில் மட்டும்தான் கருவறையிலிருந்து மூலவரே உற்சவத்திற்கு வருவது வழக்கம். பெரும்பாலான ஆலயங்களில் மூலவர் கருவறையிலேயே இருப்பார். உற்சவர்தான் ஊரெல்லாம் சுற்றி மக்களுக்கு பெருநன்மை செய்வார். ஆசி அளித்து தரிசனம் தந்து பக்தியை பெருக்கி அதே போல சதாசிவன் மூலவரைப் போலே சகல நிஷ்கல ஸ்வரூபியாக தன்னிலையில் இருக்க, ஞானிகள்தான், அவதார புருஷர்கள்தான் பெருமானின் உற்சவ மூர்த்திகளாக பூவுலகிற்கு வந்து மக்களுக்கு ஞானத்தையும் ஆன்மீக விஞ்ஞானத்தையும் அளிப்பது வழக்கம். இந்த சத்தியத்தின்படி திருமேனி தாங்கி வந்த குருநாதரான மாணிக்கவாசகரையே உற்சவமூர்த்தியாக வைத்து, தனி உற்சவமூர்த்தி இல்லாமல் மாணிக்கவாசகரையே உற்சவமூர்த்தியாக வைத்து நடைபெறும் திருக்கோயில் ஆவுடையார் கோயில். வேறு எந்த ஞானிக்கும் அவதார புருஷருக்கும் இல்லாத பெருமை சைவத்தில் வேறு யாருக்குமே அளிக்கப்படாத தனிச்சிறப்பான இடமான இடை இறைவன் திருமேனிக்கே மாற்றாக இவர் திருமேனி வழிபடப்படுவது மாணிக்கவாசகருக்கு மட்டுமே அளிக்கப்பட்டிருக்கும் சிறப்பு. தம்பிரான் தோழனே ஆனாலும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கோ தாய்ப்பால் குடித்த தனையனே ஆனாலும் ஞானசம்பந்தமூர்த்திக்கோ வாழ்வெல்லாம் சைவம் பரப்பிய நாவுக்கே அரசன் என்று போற்றப்படும் வாகீசர் அப்பரே ஆனாலும் வேறு யாருக்கும் அளிக்கப்படாத தனிச்சிறப்பு இறைவன் வழிபடப்படும் அதே நிலையில் சைவத்திலே இறைவனுக்கு சமமாக நாம் யாரையும் வைப்பதில்லை. பெருமானுக்கு சமமாக வைத்து, ஏனென்றால் தன் உருமேனியை கூட மிச்சம் விடாது திருமேனியில் கலந்துவிட்ட பெருமான் மாணிக்கவாசகர். தான் உற்ற மேனியை கூட மிச்சம் வைக்காது பஞ்சாட்சரப்படி தாண்டி பொன்னம்பலத்துள்ளே சென்று சிதம்பரநாதன் அம்பலவாணன் சபாநாயகரோடு தன் மேனியே அவர் திருமேனியில் கலந்திட்ட சாயுச்ச முத்தி பெற்ற நாதர், சாயுச்ச முத்தி பெற்ற தம்பிரான்.
மாணிக்க வாசகருக்கு வேறொரு ஈடோ இணையோ சொல்ல முடியாத ஒரு நிலையை சைவம் தந்திருக்கின்றது.